السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصليه الكريم، أما بعد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகை படைத்து பரிபக்குவப்படுத்துகின்ற ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மற்றா கருணையும் நம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும்,
அஞ்சு நிமிஷம் குறைச்சிக்கோங்க.
அவர்கள் காண்பித்து தந்த வழியை அப்படியே அச்சக பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சகாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், தாபிஐன்கள் மீதும், தபா தாபியின்கள் மீதும், இமாம்கள் மீதும், நல்லடியார்கள் மீதும், இன்னும் குறிப்பாக இந்த அவையிலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும், நம் அனைவரினுடைய குடும்பத்தார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கின்ற ஒரு சிறு பிரார்த்தனையோடு எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான உறவுகளே, சகோதரர்களே, தாய்மார்களே, நாமெல்லாம் வரலாறு தரும் படிப்பினை என்ற அடிப்படையிலே ஒவ்வொரு நபித்தோழர்களுடைய வரலாறாக பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே இதுவரையும் மூன்று நபித்தோழர்களுடைய வரலாறை பார்த்திருக்கிறோம். யார் யார்? சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த மூன்று நபர்களையும் இதுவரை பார்த்திருக்கிறோம். அதை தொடர்ந்து இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய நான்காவது மனிதர் யார் அப்படின்னா, நான்காவது நபித்தோழர் யார் அப்படின்னா, இவர்தான் சுன்னாவை ஹதீஸை பாதுகாப்பதிலே மிகவும் முன்னு முன்னிருந்தவராக, மிகவும் இதில் அதிகமான கவனம் செலுத்தியவராக இருக்கிறார். மேலும் இவர்தான் இருக்கிறதிலேயே அதிகமான ஹதீஸுகளை அறிவித்தது. மேலும் எந்த ஒரு ஹதீஸ் கித்தாபை எடுத்து படித்தாலும், எந்த ஒரு ஹதீஸ் கிரதங்களை எடுத்து நாம் பார்த்தாலும் இவர் அறிவித்த ஹதீஸ் இல்லாமல் எந்த கிதாபுகளும் இருக்காது. யார் அந்த மனிதர்? அவர்தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் இவர்களுடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னா, இது வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அபூ ஹுரைரா என்பது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வைக்கப்பட்ட ஒரு பெயர். எப்படி, எதற்காக வேண்டி இந்த பெயர் வைக்கிறாங்க அப்படின்னா, அபூ ஹுரைரா அப்படிங்கிறது இவர் வந்து ஒரு சின்ன பூனைக்குட்டி கையில் வச்சிருப்பார். அதை வைத்துக்கொண்டு அதை எப்பயுமே வளர்க்கக்கூடியவராக, அவர் எங்கு சென்றாலும் அந்த பூனைக்குட்டியை கையிலே வச்சிருப்பாராம். அதனால அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க, அழகாக இவருக்கு ஒரு பட்ட பெயரை வைக்கிறாங்க. என்ன அது? அபாஹிர் அப்படிங்கிற ஒரு பட்ட பேர். இது என்ன பண்றாங்க, அபாஹிர் அந்த பூனை சின்ன பூனையா இருக்கிறனால அபூ ஹுரைரா, ஏன்னா சின்னது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த அரபியில ஹுரைரா, நுஜை அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்துவாங்க. அந்த அடிப்படையில் அபூ ஹுரைரா அப்படிங்கிற பட்ட பெயர் என்ன பண்றாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வைக்கிறாங்க. அதை தொடர்ந்து இவருடைய உண்மையான பெயர், இவருடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னா அப்துர் ரஹ்மான் இப்னு சஹர் ரலியல்லாஹு அன்ஹு. இவருடைய உண்மையான பேர் என்னது? அப்துர் ரஹ்மான். அபூ ஹுரைரா அவர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய உண்மையான பேர் அப்துர் ரஹ்மானாக இருக்கிறது. இவங்க வளர்றப்ப இவங்க எங்க வளர்றாங்க அப்படின்னா யமன்ல தான் பிறக்கிறாங்க. யமன்ல தான் பிறக்கிறாங்க, அங்கே தான் வளர்றாங்க. அனாதையா வளர்றாங்க. அனாதை மீனிங் அவங்களுடைய தந்தை இல்லாமல் தாய் மட்டும் என்ன பண்றாங்க இருக்கிறாங்க. தாயோட மட்டும் என்ன பண்றாங்க அவர் வளரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவங்க இஸ்லாத்தை எப்படி ஏற்கிறாங்க அப்படின்னா அம்ர் இப்னு துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அத்தௌசி என்கின்ற அம்ர் இப்னு துஃபைல், இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா யமன்ல இருந்து ஒரு முறை மக்காவுக்கு வராங்க. மக்காவுக்கு வரும்பொழுது அண்ணலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பதான் பிரச்சாரத்தை ஆரம்பித்து மக்களை எல்லாம் என்ன பண்றாங்க இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து கொண்டிருக்கிறார்கள். இவர் அம்ர் இப்னு துஃபைல் அவர் வந்த உடனே அந்த மக்காவாசிகள் சொல்றாங்க, இது மாதிரி அங்க ஒரு மனிதர் இருக்கிறார் முஹம்மதுன்னு, நீங்க அவர்கிட்ட போய் எதுவும் பேசிடாதீங்க, உங்களை மாத்திருவார், உங்களை குழப்பி விட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரி இந்த மக்கா குறைஷிகள் சொல்றாங்க. அப்படி இருந்தும் ஏதோ ஒரு சூழ்நிலையில அபு அமுர் அம்ர் இப்னு துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, போய் அண்ணலம் பெருமானாரை சந்திச்சு விடுறாங்க. அவங்கள்ட்ட பேசுறாங்க. பேசி என்ன பண்றாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் அம்ர் இப்னு துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க அப்படின்னா யமன் நாட்டிற்கு செல்றாங்க. இஸ்லாத்தை ஏற்றோன்னா சொந்த ஊருக்கு கிளம்புறாங்க. சொந்த ஊரு சொந்த ஊருக்கு கிளம்பி அங்கே போய் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கிறார்கள். யமனிலே போய் இஸ்லாத்தை தாவா, அதாவது இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கிறார்கள். அதன் மூலியமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். அதன் மூலியமாக இன்னும் ஒரு சில நபித்தோழர்கள் என்ன பண்றாங்க, இஸ்லாத்தை ஏற்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்படி இஸ்லாத்தை ஏற்று அண்ணலம் பெருமானாரை இவர்கள் எப்போ வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னா ஹிஜ்ரி ஏழு ஹைபர் யுத்தம். ஹைபர் யுத்தத்தில் இவங்க கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுவும் இருக்குது, கலந்து கொள்ளலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வேறுபாடு கொண்ட ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் அண்ணலம் பெருமானாரை இவர்களை சந்தித்தது ஹிஜ்ரி ஏழுல தான் என்ன பண்றாங்க, அண்ணலம் பெருமானாரை சந்திக்கிறாங்க. அண்ணலம் பெருமான் என்ன பண்றாங்க, ஹைபர் யுத்தத்துக்கு போயிடுவாங்க. இவங்க என்ன பண்ணிடுவாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து மதீனாவில் இருப்பாங்க. அவங்க ஹைபருடைய யுத்தம் முடித்துட்டு அண்ணலம் பெருமானார் மதீனாவுக்கு வரும் வரும் பொழுதுதான் இவர்களே என்ன பண்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அண்ணலம் பெருமானார் சந்திக்கிறார்கள். அப்படி சந்தித்ததிலிருந்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடே தான் இருக்கிறார்கள். எப்ப ஹிஜ்ரி ஏழிலே சந்திக்கிறார்கள், ஹிஜ்ரி பதினொன்று வரை அண்ணலம் பெருமானார் மரணிக்கின்ற வரை அவர்களோடே தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயணிக்கிறார்கள். எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்களோடே தான் இருக்கிறார்கள். அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இருக்கிறதுலே என்ன பண்ணாங்க, அதிகமான ஹதீசுகளை, அதிகமான ரிவாயத்து, அதிகமான ஹதீ அதிகமான ஹதீசுகளை அறிவித்தது யாரு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். எனவே இவர்களை பற்றி என்ன பண்ணாங்க, சில பேர் குறையா பேசினாங்க. என்னப்பா அபூ ஹுரைரா மட்டும் நிறைய ஹதீஸ் அறிவிக்கிறாரு, வெறும் நாலு வருஷம் தான் ரசூலுல்லாவோட இருந்தார், இவர் மட்டும் எப்படி இரு இவ்வளவு ஹதீஸ் அறிவிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணாங்க, மக்கள்லாம் கொஞ்சம் குறையா பேசினாங்க. அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதை கேட்டுட்டு சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, முஹாஜிர்கள் இருந்தார்கள், அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், அவர்களுடைய குடும்பத்திற்கு தேவை இருக்கிறது என்பதற்காக வேண்டி அவர்கள் சூக்குவிற்கு, அதாவது அவர்கள் மார்க்கெட்டுக்கு சென்று அதை சம்பாதிக்க சம்பாதிப்பதற்காக வேண்டி கிளம்பி விட்டார்கள். அதே போன்று அன்சாரிகள் இருந்தார்கள், அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தை மேம்படுத்த வேண்டும், குடும்பத்திற்கு குடும்பத்திற்கு குடும்பத்தை வந்து உதவி செய்ய வேண்டும், குடும்பத்திற்கு வந்து பொருளாதாரத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களும் வேலைக்கு சென்று விட்டார்கள். இப்படி இருவரும் சென்று விட்டார்கள். ஆனால் நான் மட்டும்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எப்பொழுதுமே இருப்பேன் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலியமாக பிரத்யோகமாக பிரத்யோகமாக துஆ செய்த நபித்தோழராக பிரத்யோகமாக அண்ணலம் பெருமானார் இவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். எப்படி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அண்ணலம் பெருமானார் அவர்களே, நீங்கள் எங்களுக்கு ஏராளமான ஹதீசுகளை, ஏராளமான உங்களுடைய நபி மொழிகளை சொல்லுகிறீர்கள், அது என்னால் ஞாபகம் வைக்க முடியவில்லை, அது என்னால் எனக்கு அடிக்கடி மறக்கிறது என்பதாக சொல்லுகிறார்கள். உடனே அண்ணலம் பெருமானார் அவர்களை சொல்லி, நீங்கள் உங்களுடைய அந்த அந்த புடவையை நீங்கள் விரியுங்கள், உங்களுடைய அந்த முன்னங்கியை நீங்கள் என்ன பண்ணுங்க விரியுங்கள் என்பதாக சொல்லி அண்ணலம் பெருமானார் அவங்களுடைய கையிலிருந்து இரண்டு இரண்டு விடி இரண்டு இரண்டு விஷயத்தை அள்ளி போடுற மாதிரி என்ன பண்றாங்க, அந்த முந்தானையில அந்த புடவையில அள்ளி போடுறாங்க. அள்ளி போட்டதுக்கப்புறம் அண்ணலம் பெருமானார் சொல்றாங்க, இதை அப்படியே எடுத்து உங்களுடைய நெஞ்சில வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். சொன்ன உடனே என்ன பண்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த முந்தானையை அப்படியே எடுத்து நெஞ்சோடு நெஞ்சு வைக்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் சொல்லுகிறார்கள், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்த பிறகு, வல்லாஹி ஃபவல்லதி பஅஸஹு பில் ஹக் மா நசீது மின் மகாலத்திஹி தில்க இலா யௌமி ஹாதா. அன்றைய நாளிலிருந்து அண்ணலம் பெருமானார் அந்த துணியிலே இரண்டு கைகள் எடுத்து வைத்தார்கள், அதை அப்படியே எடுத்து என்னுடைய நெஞ்சோடு நான் ஒற்றி வைத்தேன். அன்றைய நாளிலிருந்து அதன் பிறகு எனக்கு எந்த ஒரு நபிமொழிகளும் எந்த ஒரு ஹதீசுகளும் மறந்ததே இல்லை என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, மனிதன் என்றாலே மறதி என்பது கன்ஃபார்ம். ஆனால் இந்த இடத்திலும் மட்டும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விதிவிலக்கானவர்கள். ஹதீஸிலே மட்டும் அல்லாஹ்வினுடைய அந்த மாபெரும் கிருபையினால் ஹதீஸிலே மட்டும் அவர்களுக்கு மறதியே ஏற்படாது. ஏன்னா இது என்னது, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை ஏவினார்கள் என்றால், ஒரு விஷயத்தை பேசினார்கள் என்றால் அது என்னது, அல்லாஹ் அறிவித்த வஹியாக இருக்கிறது. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹியு யூஹா. அவர் சாதாரண அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் பேச மாட்டாரு, அல்லாஹ் எதை சொல்லியிருக்கிறானோ அதை மட்டும் தான் சொல்லுவார் என்பதை என்ன பண்ற அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்படி அல்லாஹ்வினுடைய அந்த மாபெரும் கிருபையினால் ஹதீஸிலே மட்டும் மறதியே ஏற்படாத ஒரு மிகப்பெரிய சிறப்பினை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதே போன்று அவர்கள் தொடர்ந்து சொல்லுகிறார்கள், வல்லாஹி லௌலா ஆயத்தானி ஃபி கிதாபில்லாஹி மா ஹத்தஸ்துக்கும் ஷைஅன் அபதா. நான் இவ்வளவு ஹதீஸ்களை அறிவிப்பதற்கு உண்டான காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனிலே இரண்டு வசனங்களை சொல்லுகிறான், அந்த இரண்டு வசனங்களை மட்டும் எனக்கு அவன் சொல்லவில்லை என்றால் நான் இந்த இத்துணை ஹதீசுகளை இத்துணை செய்திகளை சொல்லியிருக்க மாட்டேன் என்பதாக சொல்லி அந்த வசனங்களை ஓதுகிறார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல்நாஹு மின் மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பஅதி மின் பஅதி பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப் உலாயிக லஅனஹுமுல்லாஹு வ லஅனஹுமுல் லாயினீன் லாயினூன். அதாவது நாம் இறக்கிய இந்த தெளிவான வேதத்தை, தெளிவான அறிவுரையை, தெளிவான வழிகாட்டுதல்களையும் அவற்றை மக்கள் அனைவருக்கும் நம் வேதத்தில் எடுத்துரைத்த பின்னரும் யார் அதை தெளிவுபடுத்தவில்லையோ, மக்களுக்கு சொல்லாமல் யார் மறைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை சபிக்கிறான். அல்லாஹ் தெளிவான ஆயத்துக்களை இறக்கிய பிறகும், தெளிவான சட்டத்திட்டங்களை சொன்னது பிறகும், தெளிவான நேரான வழியை காட்டியதற்கு பிறகும் அதை மக்களுக்கு எடுத்து சொல்லாமல் யார் மறைக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான். மேலும் சபிக்கக்கூடிய அனைவரும் அவர்களை சபிக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அதே போன்று அல்லாஹ் அடுத்த வசனத்தில் சொல்லுகிறான், இன்னல்ல இல்லல்லதீன தாபு அஸ்லஹு வ பையனு ஃபஉலாயிக அதூபு அலைஹிம் வ அன தவ்வாபுர் ரஹீம். யார் அதை விட்டுவிட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவராக, மக்களுக்கு அந்த செய்திகளை சொல்லக்கூடியவராக இருக்கிறாரோ அவர் அப்படி சொல்லி அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு தேடினார் என்றால் அவர்களை அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். இந்த இரண்டு வசனங்களுக்காக தான் நான் இவ்வளவு செய்திகளையும் இவ்வளவு ஹதீசுகளையும் அறிவிக்கிறேன் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளை, இவர்கள் இவர்களின் மூலியமாக ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இவர்கள் தன்னுடைய இவர்கள் மட்டும்தான் இஸ்லாத்தை ஏற்றார்கள். இவர்களுடைய தாய் என்ன பண்ணல, இஸ்லாத்தை ஏற்கக்கூடியவர்களாக இல்லை. அதனால இவர்கள் அதிகமான கவலைப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். அவர்களுடைய தாய்க்கு தினமும் அல்லாஹ் அதாவது இந்த மார்க்கத்தின் பக்கம் பிரச்சாரம் செய்து கொண்டே தாவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி ஒரு முறை தாவா செய்யும் பொழுது அவங்களுடைய தாயார் என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு விதமாக திட்டி விடுகிறார்கள். அப்படி திட்டினோனே அவர்களுக்கு மனம் பொறுக்கவில்லை. மனம் தாங்க முடியாமல் அழுது கொண்டே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார்கள். அண்ணலம் பெருமானார் அவர்களே, என்னுடைய தாயிடத்திலே நான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி பிரச்சாரம் செய்தேன், அவர்கள் அதை புறக்கணித்து விட்டு உங்களை திட்டிவிட்டார்கள், எனக்கு அது மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. ஆகையால் என்னுடைய தாயை நீங்கள் இந்த இஸ்லாத்தின் மார்க்கம் பக்கம் வருவதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். உடனே அண்ணலம் பெருமானார் பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹும்ம இஹ்தி உம்ம அபி மு அபி ஹுரைரா, அபி ஹுமை அபி ஹுரைராவுடைய தாயாருக்கு அல்லாஹ்வே நீ நேர்வழி காட்டுவாயாக என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். இப்படி பிரார்த்தனை செய்தோன அவர்கள் அழுவதை நிப்பாட்டி விட்டு, அதாவது புத்துணர்ச்சியோடு ஒரு சுப செய்தி கிடைத்ததை போன்று அண்ணலம் பெருமானார் என்னுடைய தாய்க்காண்டி பிரார்த்தனை செய்து விட்டார்கள் என்கின்ற சுப செய்தியோடு வீட்டிற்கு செல்லுகிறார்கள். வீட்டிற்கு செல்லும் பொழுது வீட்டிலே வீட்டினுடைய கதவு அடைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய தாயார் குளிக்கின்ற சவுண்டு கேட்கிறது. உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கதவை திறக்க முயல்கின்ற பொழுது தாயார் உள்ளே இருந்து சப்தமிடுகிறார்கள், கதவை திறக்காதீர்கள், இருங்கள் நான் வருகிறேன் என்பதாக. அதே போன்று அவருடைய தாயார் குளித்து விட்டு வருகிறார்கள். குளித்து விட்டு வந்து அண்ணா அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கதவை திறந்து உள்ள உள்ளே அழைத்து அவர்கள் சொல்லுகிறார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்பதாக அவர்கள் கலிமாவை மொழிந்து இஸ்லாத்தை ஏற்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் ஆந்தன் ஆனந்த கண்ணீரிலே அழுது கொண்டே வருகிறார்கள் அண்ணலம் பெருமானார் இடத்திலே. அண்ணலம் பெருமானார் அவர்களே, நீங்கள் என்னுடைய தாயாருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்தீர்கள், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் இடத்திலே சொல்கிறார்கள். அண்ணலம் பெருமானார் அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி அடுத்ததாக பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹும்ம ஹப்பீப் அபா ஹுரைரா, அல்லாஹும்ம ஹப்பீப் அபூ ஹுரைரா, யா அல்லாஹ் நீ இந்த அபூ ஹுரைராவை நேசிப்பாயாக, நீ இந்த அபூ ஹுரைராவை நேசிக்கக்கூடியவனாக இருப்பாயாக, மேலும் உலக மக்கள் அனைவரையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசிக்க வைப்பாயாக என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளை, எப்படிப்பட்ட ஒரு பிரார்த்தனை பாருங்கள். அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ்விற்காக வேண்டி, அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ் நேசிக்க வேண்டும் என்பதாக பிரார்த்தனை செய்துவிட்டு உலக மக்கள் அனைவரும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை நீ தருவாயாக என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று இவர்கள் சாதாரணப்பட்ட ஒரு நபித்தோழர் கிடையாது. இவர்களிடத்தில் தான் பெரும் பெரும் சகாபாக்கள் எல்லாம் ஹதீசுகளை, நபிமொழிகளை வந்து கேட்டறியக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, வெறும் நான்கே நான்கு வருடங்கள் மட்டும்தான் அண்ணலம் பெருமானாரோடு கழித்தார்கள். முழுக்க முழுக்க அவர்களோடு தான் இருந்தார்கள். அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்வார்கள், திண்ணை தோழர்கள் என்று. அவர்கள் கிட்டத்தட்ட எழுபது எழுபதற்கு மேற்பட்டவர்கள். அவர்களை சொல்லுவார்கள். அவர்களில் ஒருவர் தான் யாரு? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். திண்ணை தோழர்களில் ஒருவர். எப்பொழுதும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த திண்ணைகளில் அமர்ந்தவர்கள். அண்ணலம் பெருமானார் அந்த மஸ்ஜிது நபவியினுடைய திண்ணைகளில் இருக்கக்கூடியவர்கள் எப்பொழுதும் அங்கே தான் இருப்பார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடே தான் இருப்பார்கள். இப்படி சிறப்புகளை பெற்ற இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு முறை பசி ஏற்படுகிறது. பசி ஏற்படுவதன் காரணத்தினால் பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடிய வாசலில் நின்று கொண்டிருக்கிறார். பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடிய பாதையில் நின்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வரும் பொழுது அவர்களிடத்தில் ஏதாவது ஒரு ஆயத்தினுடைய விளக்கத்தை கேட்டால் அவர்கள் என்னை உண்பதற்கு, என்னை சாப்பிடுவதற்கு அழைத்து செல்வார்கள் என்கின்ற எண்ணத்தையோடு எண்ணத்தோடு போய் கேட்கிறார்கள். கேட்கும் பொழுது அவர்கள் அந்த ஆயத்திற்கு விளக்கத்தை சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். சாப்பிடுவதற்கு அழைக்கவில்லை. அதே போன்று உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அவர்களிடத்திலும் என்ன பண்றாங்க, ஒரு ஆயத்தை குறித்தான விளக்கத்தை கேட்கிறார்கள். அவர்களும் விளக்கம் கொடுத்து விட்டு சென்று விட்டார்கள். இவர்களை சாப்பிடுவதற்காக அழைக்கவில்லை. அதே போன்று அடுத்ததாக அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் என்னுடைய மூ என்னுடைய முகத்தை பார்த்துவிட்டு, என்னுடைய அந்த வயிற்றினுடைய அந்த தோற்றத்தை பார்த்துவிட்டு பார்த்து விட பார்த்த உடனேயே அண்ணலம் பெருமானார் அவர்கள் அறிந்து கொண்டார்கள், நான் பசியில் இருக்கிறேன், நான் பசியோடு இருக்கிறேன் என்பதை அறிந்து கொண்டார்கள். உடனே என்னை அழைத்து சென்றார்கள். வீட்டிற்குள் சென்றார்கள். வீட்டிற்கு வெளியே நின்று அனுமதி கேட்டேன். அண்ணலம் பெருமானார் எனக்கு அனுமதி கொடுத்தார்கள். உள்ளே சென்றவுடன் ஒரு பாலில் ஒரு கோப்பையிலே பால் இருந்தது. அந்த கோப்பையை யார் கொடுத்தது என்பதாக அந்த வீட்டில் உள்ள அந்த மனைவியரிடத்திலே கேட்டார்கள். இவர்கள் உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது என்பதாக சொன்னார்கள். உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அண்ணலம் பெருமானார் சொல்லுகிறார்கள், ஓ அபூ ஹுரைராவே, நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய தோழர்கள் அனைவரையும் கூட்டு வாருங்கள். ஒரே கோப்பையில தான் ஒரே கோப்பையில் மட்டும்தான் பால் இருக்கிறது. அண்ணலம் பெருமானார் சொல்லுகிறார்கள், நீங்க போய் உங்களுடைய தோழர்கள் அனைவரையும், அதாவது திண்ணை தோழர்கள் அனைவரையும் அழைத்து வாருங்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். அப்படி சொன்னவுடன் அவர்களுக்கு மனக்கவலை ஏற்படுகிறது. இருக்கிறதே ஒரு கோப்பையில, இதை நான் குடித்தாவே உங்களுக்கு இருக்காது யா ரசூல் அப்படிங்கிற மாதிரி அவருடைய எண்ணத்துல, அவருடைய உள்ளத்துல தோணுது, நான் குடித்தாவே மீதம் இருக்காது, இப்ப அவர்களையும் கூட்டு வந்தால் எனக்கு மீதி எனக்கு இல்லாமல் போய்விடுமோ என்கின்ற ஒரு உள்ள உள்ளத்திலே ஒரு சந்தேகத்தோடு என்ன பண்றாரு, அண்ணலம் பெருமானார் சொல்லிவிட்டார்கள், அதற்கு மாறு செய்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி போய் அனைத்து தோழர்களையும் கூட்டு வருகிறார்கள். கூட்டு வந்தவுடன் உள்ளே உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். அனுமதிக்கப்பட்ட உள்ள அனைவரும் அமர்கிறார்கள். அமர்ந்தவுடன் அண்ணலம் பெருமானார் அவர்கள் அவர்களுடைய கைகளிலே கோப்பையை கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் நீனே பால் கொடு என்பதாக அவர் கையிலே கொடுத்து கொடுக்க சொல்லுகிறார்கள். அப்படி கொடுத்த அனைவரும் குடித்து வருகிறார்கள். அனைவரும் குடித்த பிறகும் அந்த கப்பிலே அந்த கோப்பையிலே பால் மீதம் இருக்கிறது. மீதம் இருக்கும் பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஓ அபா ஹுரைரா, நீ குடி என்பதாக சொல்லுகிறார்கள். அவர்களும் குடிக்கிறார்கள். மீண்டும் குடித்தவுடன் குடித்து அவர்கள் மீண்டும் அண்ணலம் பெருமானார் இடத்திலே கொடுக்கிறார்கள். அண்ணலம் பெருமானார் மீண்டும் சொல்லுகிறார்கள், யா அபா ஹுரைரா, நீனே குடி என்பதாக. அதே போன்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இறுதியிலே அவர் சொல்லுகிறார், என்னால் குடிக்க முடியாது யா ரசூலல்லாஹ், இதற்கு மேல் என்னால் எனக்கு இடமில்லை என்பதாக சொல்லுகிறார்கள். அதன் பிறகு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலை குடித்தார்கள் என்பதாக வரலாற்றுகளிலே ஹதீசுகளிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரித்தான உறவுகளே, இவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹதீஸ்களை மட்டும் அறிவிக்கக்கூடியவர்களாக இல்லை, போராட்டங்களிலும் போர்களிலும் யுத்தங்களிலும் கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதன் பிறகு நான்கு வருடங்களும் அண்ணலம் பெருமானார் அவர்களுக்கு அண்ணலம் பெருமானார் எந்தெந்த போர்களிலெல்லாம் கலந்து கொண்டார்களோ அதே போரிலே இவர்களும் கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அண்ணலம் பெருமானார் மரணித்த பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே, அதாவது இந்த மார்க்கத்திலிருந்து முர்த்ததானவர்கள், மதம் மாறி போனவர்களுக்கு எதிராக போராட சென்றார்கள். அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே பாரசீகர்கள் கிரேக்கர்களுக்கு எதிராக போராடுவதற்கு யுத்தம் செய்வதற்கு சென்றார்கள். அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களை பஹ்ரைனுடைய பஹ்ரைனுடைய காதியாக தீர்ப்பளிக்கக்கூடிய முஃப்தியாக என்ன பண்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் நியமிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சிறிது காலம் கழித்து அந்த அந்த பொறுப்பு எனக்கு வேண்டாம் என்பதாக என்ன பண்ணிடுறாங்க, மதீனாவுக்கே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து விடுகிறார்கள். அதே போன்று இவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலே நாம் இன்னொரு சம்பவத்தை பார்க்கலாம். சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். என்ன சம்பவம் அப்படின்னா, அண்ணலம் பெருமானார் வாழக்கூடிய காலத்தில் இவர்களை ஜக்காத்தினுடைய பொறுப்பு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவர்களுக்கு கொடுப்பார்கள். ஜக்காத்தை பாதுகாப்பதற்குண்டான பொறுப்பு. இந்த பொறுப்பிலே அவர்கள் சரியான முறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இரவு பகலாக என்ன பண்ணுவாங்க, அந்த பொறுப்பிலே பாதுகாத்து கொண்டிருப்பார்கள். அப்படி பாதுகாத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மனிதர் வருகிறார். ஒரு வயதான மனிதர் வந்து அங்க இருக்க ஜக்காத்தினுடைய பொருள் எல்லாம் அள்ளுறாரு, அதை எடுக்க ஆரம்பிக்கிறார். உடனே என்ன பண்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடித்து என்ன ஜக்காத்தினுடைய பொருள் ஜக்காத்தினுடைய பொருள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு என்ன பண்றாங்க, பிடிக்கிறாங்க. உடனே அந்த மனிதர் சொல்லுகிறார், ஓ எனக்கு குடும்பம் இருக்கிறது, எனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், நாங்கள் ரொம்ப வறுமையில இருக்கிறோம், எங்களை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை விட்டு விடுகிறார்கள். அதே போன்று மறுநாள் மறுநாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், என்ன போன இடத்துல நேற்று ஒரு மனிதர் வந்தாரே, நீ என்ன அவரை விட்டு விட்டு அவரை விட்டாயா என்பதாக கேட்கிறார்கள். ஆம் யா ரசூலுல்லாஹ், அவர் ரொம்ப வறுமையில இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்றாரு, நான் விட்டுட்டேன் என்பதாக சொல்கிறார். அண்ணன் பெருமானார் சொல்லுகிறார், அவர் நாளையும் உன்னிடத்திலே வருவார் என்பதாக சொல்லுகிறார்கள். அதே போன்று மறுநாள் நைட் என்ன பண்றாரு, அதே மனிதர் வருகிறார். அதே போன்று ஜக்காத்தினுடைய பொருள்களை எடுக்க ஆரம்பிக்கிறார். எடுக்க ஆரம்பித்தோன்னு போய் பிடித்து விடுகிறார்கள். என்னப்பா நேற்று தான் வந்து சொன்ன வறுமையா இருக்கிறேன், கஷ்டமா இருக்கிறேன்னு சொன்னேன், எடுக்க விட்டேன், என்ன இன்னைக்கு வந்து எடுக்கிற அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க.
உடனே அந்த மனிதர் சொல்லுகிறார், நான் இதற்கு மேல் வரவே மாட்டேன், இதை தான் கடைசி தடவை, எனக்கு இந்த வரவை மட்டும் கொடுத்துருங்க அப்படிங்கிறாரு. உடனே அவரை ஏற்க அவர் மேலே உள்ள அந்த பரிதாபத்தின் காரணத்தினால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விட்டு விடுகிறார்கள். அதே போன்று மறுநாள் அண்ணலம் பெருமானார் கேட்கிறார்கள், என்ன போன இடத்துல நேற்று ஒரு மனிதர் வந்தாரே, அவரை நீ என்ன செய்த அப்படின்னு கேட்கிறாங்க. அண்ணலம் பெருமானார் அவர்கள் இனிமே வரவே மாட்டேன், ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாரு, அவரை விட்டுட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே அண்ணலம் பெருமானார் திரும்பி சொல்கிறார்கள், நாளையும் அந்த மனிதர் உன்னிடத்திலே வருவார் என்பதாக சொல்கிறார்கள். அதே போன்று மூன்றாவது நாள் நைட்டும் அவர் காவல் இருக்கிறார் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே போன்று அந்த மனிதர் வருகிறார். அந்த மனிதர் வந்து ஜக்காத்தினுடைய பொருள்களை எடுக்க ஆரம்பிக்கிறார். உடனே போய் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பிடிச்சிட்டாங்க. என்ன பண்ணி தினமும் இதே சொல்லிட்டு இருக்கிற, இந்த வாட்டி உன்னை அண்ணலம் பெருமானார் இடத்துல கொண்டே போயே தீருவேன் அப்படிங்கிறாரு. உடனே அந்த மனிதர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லி தருகிறேன், உனக்கு ஒரு நன்மையான விஷயத்தை சொல்லித்தரேன், நீ அதை அதை பின்பற்றிக்கொள் என்பதாக சொல்லுகிறார். சகாபாக்கள் அனைவரும் நன்மையான விஷயம் என்று ஒன்று சொன்னால் அதில் அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக, அதில் ஆசையை மேற்கொண்டு அதை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த மனிதர் நன்மையை சொல்லித்தரேன் என்று சொன்ன உடனே அவரை விட்டுவிட்டு நீ அந்த நன்மையை சொல்லிக் கொடு என்பதாக சொல்லுகிறார்கள். உடனே அந்த மனிதர் நன்மையை சொல்லித் தருகிறார். என்ன அப்படின்னா, நீ நைட்டு தூங்கும் பொழுது, நீ நைட்டு தூங்குவதற்கு முன்னால் ஆயத்துல் குர்சியை நீ என்ன பண்ணு, ஓதக்கூடியவனாக இரு. அப்படி ஓதினீர் என்றால் உனக்கு இரவிலே அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு வானவர் பாதுகாப்பாக இருப்பார். நீ காலை விழிக்கின்றவரை சைத்தானுடைய தீண்டுதல் உன்னிடத்திலே இருக்காது என்பதாக சொல்லிக் கொடுக்கிறார். அப்படி சொல்லிக் கொடுத்தவுடன் மறுநாள் ஆகிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போன்று கேட்கிறார்கள், என்னப்பா உன்னிடத்திலே நேற்று நேற்று ஒரு மனிதன் வந்தாரே, அவனை நீ என்ன செய்தா என்பதாக கேட்கும் பொழுது அண்ணலம் பெருமானார் இடத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அண்ணலம் பெருமானாரே, இது போன்று அவர் வந்தாரே, மீண்டும் மீண்டும் வந்தாரே, நான் அவரை பிடித்து என்னை கொண்டு போயிடும் அப்படின்னு அவர் எனக்கு ஒரு நன்மையான விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டாரு, அதனால நான் அவரை விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்ன நன்மையான விஷயம் போனோம் சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், இது மாதிரி ஆயத்துல் குர்சி ஓத சொன்னாங்க, நைட்டு ஓதுனா அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு வானவர் பாதுகாப்புக்கு இருப்பாராம், மேலும் ஷைத்தானுடைய தீண்டுதல் இருக்காதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அண்ணலம் பெருமானா சொல்லுகிறார்கள், அமா இன்னஹு கது சதகக வஹுவ கதூப், பொய் சொல்லக்கூடியவன் உன்னிடத்தில் உண்மை சொல்லிவிட்டான். தஅலமு தஅலமு மன் துஹாதிபு முந்து ஸலாசின் லயானின் யா அபா ஹுரைரா, மூன்று நாட்களாக ஒரு வயதானவரிடத்திலே ஒரு மனிதரிடத்திலே நீ பேசிட்டு இருக்கிறே, அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அவர் யாருன்னு எனக்கு தெரியல யா ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறாங்க. உடனே அபூ ஹுரைரா அல்லாஹ்வினுடைய தூதர் சொல்கிறார்கள், தாக்க ஷைத்தான், அவன் தான் ஷைத்தானாக இருக்கிறான், ஷைத்தான் பொய் சொல்லக்கூடியவனாக இருக்கிறான், ஆனால் உன்னிடத்திலே அவன் உண்மையை சொல்லிவிட்டு சென்று விட்டான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, இது இவர்களுடைய வரலாற்றினுடைய சுருக்கமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எந்த நபித்தோழரனுடைய வரலாறையும் இருபது நிமிடத்திலே கேட்டு முடிக்க முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு நபித்தோழர்களும் வாழ்ந்தது அவர்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு சகாப்தமாக இருக்கிறது. இவருடைய இவருக்கும் ஒரு முடிவு காலம் வருகிறது. இவரும் மரணத்தை ஏயக்கூடியவராக, மரணத்தை அடையக்கூடியவராக இருக்கிறார். மரண தருவாயிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்படி அழுகும் பொழுது அவரிடத்தை கேட்கிறார்கள், நீங்கள் எதற்காக வேண்டி அழுகிறீர்கள்? இந்த உலகத்திற்காக வேண்டி அழுகிறீர்களா? உலகத்தை விட்டு பிரிந்து செல்ல போகிறோம் என்பதற்காக வேண்டி அழுகிறீர்களா என்பதாக கேட்கிறார்கள். உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் அதற்காக வேண்டி அளவில்லை, நான் எதற்காக வேண்டி அழுகிறேன் தெரியுமா? வலாக்கின் வலாக்கின் அலா பஅதி சஃபரி வ கில்லத்தி ஸாதி, நான் செல்லக்கூடிய பயணம், நான் மரணித்து விட்டேன் என்றால் நான் செல்லக்கூடிய பயணம் வெகு தொலைவாக இருக்கிறது, வெகு தூரமாக இருக்கிறது. ஆனால் என்னிடத்திலோ கட்டுச்சாதனம் குறைவாக இருக்கிறது. நான் அதற்கு பின்னால், என்னுடைய மரணத்திற்கு பின்னால் நான் செய்ய வேண்டிய அமல்கள், நான் செய்ய வேண்டிய அந்த நற்காரியங்கள் எல்லாம் குறைவாக செய்திருக்கிறேன். ஆனால் நான் செல்லக்கூடிய பாதையோ, நான் செல்லக்கூடிய வழியோ மிக தூண்ட மிக நீண்ட தூரமாக இருக்கிறது என்பதாக யார் சொல்லுகிறார்? அன்பிற்குரித்தான உறவுகளே, முழுக்க முழுக்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்தவர்கள், முழுக்க முழுக்க அவர்களுக்கு அவர்கள் சொன்னதை கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட அந்த சஹாபி சொல்லுகிறார், என்னிடத்திலே குறைவான கட்டுச்சாதனம் தான் இருக்கிறது. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவர் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் அவர் நரகத்தினுடைய பாதையை கடந்துதான் செல்ல வேண்டும், நரகத்தின் மேல் உள்ள பாலத்தை கடந்துதான் செல்ல வேண்டும். அதிலே விழுந்து விடுவேனோ என்கின்ற அச்சமாக இருக்கிறது, அதை நினைத்துதான் அழுகிறேன் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். அப்படி சொல்லிவிட்டு அவர்கள் அவர்களிடத்திலே மர்வான் அவர்களை அவர்களை ஒரு மனிதர் சந்திக்க வருகிறார். மர்வான் அப்படிங்கிற மனிதர் சந்திக்க வருகிறார். சந்திக்க வரும்போது அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபா ஆக்கி வைப்பானாக என்று சொல்லுகிறார். அப்பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய இறுதி வார்த்தை, அல்லாஹும்ம இன்னி அஹப்பு லிகாஅக் ஃபஉஹிப்பு லிகாயி. யா இறைவா, ஓ ரப்புல் ஆலமீனே, நான் உன்னை நேசிப்பதற்காக வேண்டி விரும்புகிறேன், உன்னை சந்திக்க நான் விரும்புகிறேன், ஆகையால் நீனும் என்னை சந்திக்க விரும்புவாயாக என்று சொல்லிக்கொண்டே மரணித்தார்கள் என்பதாக அவருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். இவர்கள் ஹிஜ்ரி ஐம்பத்தி ஏழிலே மரணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, இவர்களுடைய வரலாற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய முக்கியமான படிப்பினை என்ன தெரியுமா? இவர்களுடைய குடும்பம் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கவலைப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா அதான் தான் சொல்லுகிறான், கூ அன்ஃபுஸக்கும் அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா. ஓ மனிதர்களே, நீங்கள் உங்களுடைய குடும்பத்தார்களை நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய குடும்பத்தார்களை அந்த ஜஹன்னத்தை விட்டு நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நரகத்தினுடைய எரிக்கொல்லிகள் அவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதாக சொல்கிறார். அன்பிற்குரித்தான் அவர்களே, அந்த விஷயத்தை மேற்கொண்டுதான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை இஸ்லாத்தின் பக்கம் கொண்டு வர வேண்டும், தன்னுடைய தாயை இஸ்லாத்திலே கொண்டு வர வேண்டும் என்று ஆர்வம் பட்டார்கள். அவருடைய தாயையும் அந்த நரக நெருப்பை விட்டு பாதுகாத்தார்கள். அதே போன்று நம்முடைய குடும்பத்திலே யாராவது இஸ்லாத்திலே இருந்து, அதாவது இஸ்லாத்திலே இருந்து கொண்டே பெயர் தாங்கி முஸ்லிம்களாக இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும், ஹக்கை எடுத்து சொல்ல வேண்டும், சத்தியம் எது அசத்தியம் எது என்பதை சொல்ல வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து தான் சொல்லுகிறான், நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நம்முடைய குடும்பத்தை பாதுகாப்பது நம் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அன்பிற்குரித்தான உறவுகளே, எவ்வளவு பெரிய சகாபியாக இருந்தாலும் மரண தருவாயில் அவர் சொன்ன விஷயம் என்ன? நான் குறைவான கட்டுச்சாதனம் தான் செய்திருக்கிறேன், குறைவான கட்டுச்சாதனம் தான் என்னிடத்தில் இருக்கிறது என்பதாக சொன்னார். அன்பிற்குரித்தான உறவுகளே, எவ்வளவோ அமல்களை மேற்கொண்டவர், குர்ஆனை மனனம் செய்தவர், உலகத்திலே உலகத்தினுடைய பற்று சிறிது கூட இருக்காதவர், ஹதீசுகளை முழுமையாக மனனம் செய்த ஒரு மனிதர். அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? நான் என்னிடத்திலே கட்டுச்சாதனம் குறைவாக இருக்கிறது என்பதாக சொன்னார். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் செய்வதோ குறைவாக இருக்கிறது, ஆனால் நாளை நம் அருமையினுடைய விஷயத்தை, நாளை மன்னரனுடைய விஷயத்தை பயப்படாமல் அதை பற்றி அஞ்சாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். அதை பற்றி அஞ்சி அதிலிருந்து படிப்பினை பெற்று இவர்களுடைய வாழ்க்கையை போன்று நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இவர்களை போன்று அந்த சகாபாக்கள், உத்தம சகாபாக்கள் அனைவரும் அவருடைய வாழ்க்கை எல்லாமே நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு நாமும் அவர்களை போன்று வாழ்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வாழ்க்கையின் மூலியமாக நமக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினை தந்த அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். ஹாதா மஐந்தி வஇல்மு இந்தல்லாஹ். அகூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லீ வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.